வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேசன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 26 மே 2024. உங்களுக்காக இன்றைய வானிலை நிகழ்வுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய சுருக்கம். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த REMAL புயலானது வங்கதேசத்துக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடைப்பட்ட சுந்தரவன காடுகளை நோக்கி நகர்ந்து வருகிறது. அது தற்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா 990 MB central பிரஷரும் 40 knots ஸ்பீடாகவும் அதனுடைய சுற்று இருக்கிறது. அதே நேரத்துல இந்த செயற்கைக்கோள் புகைப்படம் உங்களுக்கு நீட்டா தெரியும். அந்த சுந்தரவன காடுகளை ஒட்டிய பகுதிகளில் அடர்ந்த மழை மேகங்களை செலுத்துவதை நம்மளால பார்க்க முடியும். இந்த புயல் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய தென்மேற்கு பகுதிகளில் மிக அடர்ந்த மழை மேகங்கள் இருக்கு. இது மழை இந்த புயல் கரையை கடக்கும் நிகழ்வின் பொழுது இந்த பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். ஒடிசாவின் மேற்கு பகுதிகள் மற்றும் ஒடிசாவின் தென்மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதிகள் மற்றும் மேற்கு வங்கம், வங்கதேசம், மியான்மர் ஆகிய பகுதிகள் மிக பலத்த மழை காற்றின் சேதத்திற்கு உட்பட நேரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல இன்றைய இந்த புயல் காரணமாக தமிழகத்துல வெப்பச்சலன மழை மற்றும் சலனம் சார்ந்த மழையில தொய்வு ஏற்பட்டிருக்கு. அது இன்றும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், தென்காசியில குற்றாலம் இந்த பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ஏனைய மாவட்டங்கள் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல மேகமூட்டத்துடன் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகவே வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். Kerala விலையும் மழை சற்று குறைந்திருக்கும். குறிப்பாக காசர்கோடு அல்லாத திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, கோட்டயம், ஆலப்புழா, இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மிதமான மழை, கடலோர மாவட்டங்கள்ல மிதமான மழை அல்லது கனமழையாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் லேசான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய வானிலை அப்டேட். இந்த வானிலை அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்துல வெப்பச்சலன மழை பொறுத்தவரை வரக்கூடிய புதன்கிழமைக்கு பிறகாக மீண்டும் தமிழகத்துல தொடர இருக்கிறது. அது எப்படிங்கிறது டெய்லி வானிலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.